ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் மீஷோலேருந்து வாங்கின ஒரு சூப்பரான ப்ராடக்ட் தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நான் இன்றைக்கி மீஷோலேருந்து ஸ்டோரேஜ் பேகு தான் வாங்கியிருந்தேன். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த பேகு. மொத்தம் ஆறு பீஸ் இருக்குது இந்த பேக்கில். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா துணிகள் அங்கங்கே கலைஞ்சு போகுது இல்லையா, இதை வந்து இந்த பேகுக்குள்ளே போட்டு வச்சோன்னா ரொம்பவே நல்லா இருக்குது, கலையாமல் இருக்குது. ரெண்டு ஜிப்பு கொடுத்துருக்காங்க இந்த பேக்கில். ஜிப்பும் நல்லா இருக்குது, சேஃப்டிக்காக ரெண்டு ஜிப்பு. கவர் மாதிரி தான் இருக்குது, துணி பை மாதிரி கிடையாது, கவர் மாதிரி இருக்குது. அதே மாதிரி ப்ளெயினாக கிளாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கிளாஸ்னால் பாலித்தீன் கவர் தான் அது. ஒயிட் கலரில் கொடுத்ததுனால நம்ம உள்ளே என்ன ட்ரெஸ்ஸு வச்சுருக்கோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். இதை வந்து அந்த நம்மளுடைய கூடை ஓப்பன் பண்ணால் நம்ம சூட்கேஸ் எப்படி ஓப்பன் ஆகுது அந்த மாதிரி தான் இது. நம்ம ட்ரெஸ் எல்லாம் வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ அந்த சைடில் பார்த்தா நம்ம உள்ளே என்ன ட்ரெஸ் வச்சுருக்கோன்னு அதில் தெரியும். உண்மையிலேயே ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரேராக நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, குழந்தைங்களுடைய ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நம்மளுடைய சாரீஸாக இருக்கட்டும், இது எல்லாமே இந்த பேகுக்குள்ளே வச்சு நம்ம எடுத்து வச்சிடலாம். எப்போவாவது தானே நம்ம அதை யூஸ் பண்ண போகிறோம். அதனால் தேவையில்லாமல் பீரோவில் துணியை அடைச்சி வைக்க வேண்டாம். அது அது அடிக்கடி வேறு கலைஞ்சு போகுது. அந்த மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டோரேஜ் பேக்கில் நம்ம வச்சோன்னா நல்லாயிருக்கும், துணி நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு கூட. மொத்தம் ஆறு பீஸ் இருக்குது. தாராளமாக நம்ம இதை வாங்கிக்கலாம், ஒர்த்து தான் இது. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்டு, இந்த ஸ்டோரேஜ் பேக் பிடிச்சிருந்தா இதில் கோடு கொடுக்குறேன். இந்த கோடை யூஸ் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதோட price one seventy nine rupees, ஆறு பீஸ் இருக்குது.